இந்த வீடியோவை பார்க்குற நண்பர்கள் இந்த வீடியோவை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல புறாக்கள், புறா கூண்டையுமே சேலுக்கு போட்டிருக்கேன், பயன்படுத்திக்கிங்க. இந்த புறா கூண்டு வேளாங்கண்ணியில் இருக்குது. ஆக்சுவலாக இவர் ரெடி பண்ணும் போது இருபத்தஞ்சாயிரரூபா கிட்ட இந்த கூண்டு ரெடி பண்ணுறதுக்கு ஆகிடுச்சான். இந்த கூண்டை ரெடி பண்ணுறதுக்கு இருபத்தஞ்சாயிரரூபா கிட்ட ஆகிடுச்சான். நல்ல ஹெவி வெயிட்டில் இருக்குமா. புறாவோட கூண்டை நேராக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெயிட்டை வந்துட்டு கால்குலேஷன் பண்ணி தெரிஞ்சுக்கிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இன்றைக்கி இந்த கூண்டோட ரேட்டை பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்காரு. வேளாங்கண்ணியில் சுற்றி உள்ளவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா வாங்கிக்கிங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்தான், சரியான ஒர்த்தான். அந்த கூண்டோட வெயிட்டு நான் நேராக பார்க்கல, நீங்கள் நேராக பார்த்தீங்கன்னா போய் வாங்கிக்கிங்க. இந்த முதினா பேர் மணி பெட் ஷாப்பில் இருக்குது. ரேட்டு ஆயிரத்தி எழுநூறுவா. பக்கா ப்ரீடிங் பேர், நல்ல சைஸு உள்ள பேரான். நேராக போய் பாருங்கள். உங்களுக்கு டெலிவரி பண்ணுறதாலும் டெலிவரி ப்ராப்பராக பண்ணி கொடுக்குறேன். யாராக இருந்தாலும் சரி, எந்த ஊராக இருந்தாலும் சரி, என்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த ஃபேன்டெயில் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கன் மிக்சடு ஃபேன்டெயிலாம். அமெரிக்கன் ஃபேன்டெயில்னு சொல்லி விற்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் அமெரிக்கன் மிக்சடுன்னு சொல்லி சேல் பண்ணுங்கள், ரேட்டு ஆயிரத்தி எழுநூறுவான்னு சொல்லியிருக்காரு. இது ஃப்ரெஞ்சு மவுண்டன், அந்த ஒயிட் கலரில் இருக்கிறது ஃப்ரெஞ்சு ஃப்ரெஞ்சு மவுண்டனு, ரேட்டு நாலாயிரரூவா வரும். இப்போ பார்த்துருக்கிறதுலாம் ஷார்ட்டின்னு எல்லாமே லேஸ் பேரு. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு பேர் ரேட்டு வரும். ஓகேங்களா? மொத்தம் ஒம்பது பேர் இருக்குதான். ஓகேங்களா? ஒம்பது பேர் ரேட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஒரு பேரும். ஓகேயா? இது ஆர்கே ஏஞ்சலு ப்ரீடிங் பேரான், ரேட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இது பியூட்டி அமரு, ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயா. இது ரேசிங் ஓமரு, ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறுவா. முந்நூற்றம்பது கிலோமீட்டர் ரிட்டன் பேர்டான். ஓகேங்களா? ரிட்டன் பேர்டு. இது பொம்மேரியன் பப்பி, ரேட் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா. மணி பெட் ஷாப்பில் இருக்குது. யாருக்காச்சும் வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கிங்க. காரைக்காலில் தான் இருக்குது. ஓகேங்களா? இதே மாதிரி வீடியோவை நிறைய நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் சேல் பண்ணுறதுக்கு. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். இதில் இருக்கிறது தேவைப்படுச்சுன்னா கேட்டு வாங்கிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக வரும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.